ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி விரதம். இந்த ஒரு விதை உங்கள் கையில் இருந்தால் போதுங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அது என்ன விதை அப்படிங்கிறதும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இப்போ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு என்ன விதையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். விரதங்கள்லேயே ரொம்ப சக்தி வாய்ந்த புண்ணியத்தை தரக்கூடிய விரதம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஏகாதசி விரதங்க. ஏற்றங்களை தரக்கூடிய ஏகாதசி விரதம்னு ஒரு வாக்கே இருக்குது. ஒரு வருடம் முழுக்க ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த ஒரு வைகுண்ட ஏகாதசி. இந்த ஒரு ஏகாதசி தினத்தை அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு வாழ்க்கையில் பிறகு வைகுண்ட பதவி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் வாழும்போதே வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நலன்களையும் நாம் பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி நாளில் யார் ஒருத்தவங்க விரதம் இருந்து பக்தி சிரத்தையோடு பெருமாளை திருவடியை கதின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு பெருமாளோட பரிபூரண அருள் கிடைக்கும். சொல்ல போனால் இந்த 2025 வருஷத்தில் வருடத்தோட ஆரம்ப மாதம் இருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதம் ஒரு வைகுண்ட ஏகாதசியும், வருடத்தோட டிசம்பர் மாதம் ஒரு வைகுண்ட ஏகாதசியும் வருது. ஆக மொத்தத்தில் இந்த 2025 வருஷத்தில் மொத்தத்தில் 2 வைகுண்ட ஏகாதசிகள் வருதுங்க. 25 முறை இந்த ஏகாதசி திதி வரும். அதனால் வரக்கூடிய வளர ஏகாதசி திதி இருக்குல்ல, அதனால வைகுண்ட ஏகாதசி திதியிலேயே 11வது திதியாக வரக்கூடிய இந்த ஏகாதசி தான். ஏகம்னா 1, தசம்னா 10, 1 + 10 + 11 ஏகாதசின்னு சொல்லக்கூடியது. ஜனவரி 9ஆம் தேதியே ஏகாதசி திதி ஆரம்பித்து சில பேர்த்துக்கு 10ஆம் தேதி இருக்குது. இதில் எது ஏகாதசி அப்படிங்கிறது சந்தேகம் இருக்கும். 9ஆம் தேதி பகல் 12 மணிக்கு ஆரம்பித்து ஏகாதசி திதி 10ஆம் தேதி காலை 10 மணி வரைக்கும் இருக்கும். ஆனால் ஒரு நாள் நட்சத்திரம் அப்படின்னு சூரிய உதயத்துக்கப்ப என்ன திதி நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு அந்த தினத்தை எடுத்துக்கணும். அப்படி பார்க்க போனால் ஜனவரி 9ஆம் தேதி 12 மணிக்கு திதி ஆரம்பித்து, ஆனால் ஜனவரி 10ஆம் தேதி சூரிய உதயத்துக்கு அப்புறம் முடியுது இருக்கிறதுனால அன்னைக்கு தான் வைகுண்ட ஏகாதசி இரவு கண் விழிக்க ஆரம்பித்து, அதாவது 9ஆம் தேதி கண் விழிக்க ஆரம்பித்து ஜனவரி 10ஆம் தேதி நீங்கள் வந்து வழிபடலாம். பெருமாளுக்கு பூஜை செய்யணும். பொதுவாக இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில் ஆரம்பித்து துவாதசியில் முடிப்பாங்க. அப்படின்னு பார்த்தா ஜனவரி 9ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு ஏகாதசி திதி ஆரம்பிச்சிட்டதால் 9ஆம் தேதி இரவு கண்முழிக்க கோவிலில் உட்கார சொர்க்க வாசலை பார்த்துட்டு ஜனவரி 10ஆம் தேதி காலை நீங்கள் வீட்டுக்கு வந்து அப்புறமா காலை ஒரு 10 மணி அளவில் பெருமாளுக்கு பூஜை பண்ணிவிட்டு மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே காய்கறிகளையும் சமைச்சு பாராயணம் செஞ்சு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இதுதான் இந்த வருடம் முதலாக வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி வழிமுறைகள். சரி, இது போக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு விதை இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரு விதை வைகுண்ட ஏகாதசி தினத்தில் வரக்கூடிய அந்த ஜனவரி 10 இருக்கு இல்லைங்களா, அன்றைய தினம் உங்கள் கையில் இருந்தால் போதும். அது என்ன விதை அப்படின்னா துளசி செடியிலிருந்து இருக்கக்கூடிய விதைகள். துளசி செடியில் பார்த்தீங்கன்னா இந்த விதைகளை நீங்கள் பார்க்க முடியும். துளசியோட ஒரே ஒரு பகுதியில் ஒரே ஒரு கடவுள்களில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னா துளசி இலையில் மகாவிஷ்ணு துளசியோட வேரில் அன்னை மகாலட்சுமி இந்த துளசியோட விதையிலும் லட்சுமி குபேரன்னு சொல்லி ஒருத்தவங்களாக இதில் இடத்துல வாசம் செய்கிறதுனால ஒரு அற்புதமான ஒரு செடி தான் இந்த செடி. வீட்டில் இருந்துட்டாலே அவங்க வீடு எப்போதுமே செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த அந்த துளசி செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய இலைகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த துளசி விதை பல மருத்துவ குணங்களும் பயன்படுத்தக்கூடியது. இந்த துளசி இலையை இப்போ ஒரு மகத்துவத்துக்காக பயன்படுத்த போகிறோம். பொதுவாக இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி தண்ணீர் வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் என்னதான் கோவிலுக்கு போயிட்டு இரவு முழுக்க சொர்க்க வாசலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கட்டாயம் பூஜை செய்யணும். பெருமாளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்களை செஞ்சு படைச்சிட்டு துளசி தண்ணீர் ரெடி பண்ணி செய்யணும். அதுவுமே தண்ணீரில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி எல்லாம் சேர்த்து அதை தீர்த்த பிரசாதமாக பெருமாளுக்கு படைக்கணும். துளசி மாலைகளில் பெருமாளுக்கும் அலங்காரம் செய்யணும். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த அந்த துளசி செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த துளசி விதை இருக்குல்ல, இதை ஒரு 3 அல்லது 5 இப்போ நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சரி, எத்தனை மணிக்கு பறிக்கலாம் அப்படின்னா ஜனவரி 10ஆம் தேதி நீங்கள் வந்து 12 மணிக்குள்ளார நீங்கள் வந்து பறிச்சிருங்க. அந்த துளசி விதையை பறிச்சுட்டு வந்து கழுவிட்டு ஒரு தட்டு மேலே வச்சுடுங்க. பூஜையில் விளக்கேற்றி வச்சுட்டு நெய்வேத்தியங்கள் எல்லாம் படைச்சிட்டு துளசி தீர்த்தத்தை பெருமாளுக்கு சமர்ப்பிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தயார் செஞ்சு வச்சுருந்த அந்த துளசி விதை இருக்கு இல்லைங்களா, அதை பெருமாளோட பாதத்தில் வச்சு ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்கிற நாமத்தை 108 முறை சொல்லுங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து ஓம் நமோ வாசுதேவாயா இந்த மந்திரத்தையும் வந்து 108 முறை சொல்லுங்கள். நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது 108 முறை உங்களால் சொல்ல முடியலன்னா கூட அட்லீஸ்ட் 9 முறையாவது வாய் விட்டு உச்சரிங்க. இந்த மந்திரங்களை சொல்லிவிட்டு நீங்கள் தயார் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த துளசி விதைகளில் இருக்கக்கூடிய வலது கையில் மூடி உங்களோட பணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு வேண்டிக்கோங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் யாருக்கு உகந்தது? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுன்னா யார்? பெருமாள். யார் கடவுள்களையோ பணக்கார கடவுள், பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியது இந்த பெருமாள் தான். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பெருமாளை மனசார வேண்டிக்கிட்டு மறுபடியும் பெருமாள் பாதத்தில் வச்சிடுங்க. குறைந்தது ஒரு மணி நேரம் வரைக்குமாவது துளசி விதையை இருக்கட்டும். அதுக்கப்புறமா உங்கள் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு வைகுண்ட ஏகாதசி காலையில் 10 மணிக்கு முடிஞ்சிடுது. அதுக்குள்ளே முடிஞ்சால் இந்த துளசி விதையை பூஜையில் வச்சு படைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை அன்னைக்கு முடியல, பூஜை செய்கிறதுக்கான நேரம் இருக்காது அப்படின்னா பரவாயில்ல, ஏகாதசி முடிஞ்சாலும் மாலை ஒரு 6 மணிக்கு மேலேயாவது இதை வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கவர் இருக்கும் இல்லைங்களா, அதில் இந்த துளசி விதையை மடித்து ஒரு சில்லறை 1 ரூபா சில்லறை நாணயத்தையும் வச்சு பேப்பரில் வச்சாலும் சரி, இல்லை ஜிப்லா கவரில் வச்சாலும் சரி, உங்களுடைய பணப்பெட்டி, பீரோ, லாக்கரு இந்த மாதிரி வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். துளசி விதை மருத்துவம் நிறைந்த பொருள் மட்டும் இல்லை, மகத்துவம் நிறைந்த பொருளும் கூட. மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கு தாயாருக்கும் வந்து உகந்ததானது இது. இந்த துளசி விதை அப்படிங்கிறது ஒரு அபார சக்தி இருக்குது. பண வரவே காந்தம் போல பெற்றுத்தரக்கூடியது துளசி விதை தான். இந்த துளசி விதை உங்களுக்கு அந்த செடியில் இருக்கிறத சின்ன சின்ன காய் மாதிரி இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பறித்து இதை இந்த மாதிரி வந்து ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு நீங்கள் எந்த அளவும் பெரிய அளவில் வந்து காசு பணம்லாம் செலவு பண்ண போகிறதில்ல. ரொம்பவுமே சிம்பிளானது. ஆனால் பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் சொல்கிறேன். நிறைய பேர் வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்தாலே சண்டை வருது, பிரச்சனை வருது, பண கஷ்டம், இப்படி ஏதாவது ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டு இருக்குது, சரியாக தூங்கவே முடியல அப்படின்றவங்க இந்த வைகுண்ட ஏகாதசியில் முதல் நாள் இரவு வந்து ஒரு செம்பில் வந்து நிறைய தண்ணி ஊற்றி துளசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துளசி இலையை அதுக்குள்ளே போட்டுருங்க. ஒரு கையளவு துளசி இலையை போட்டு இரவு முழுவதும் அப்படியே அதை வச்சுருங்க. வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை மட்டும் வீட்டு ஃபுல்லாக, முக்கியமாக வீட்டினுடைய ஒவ்வொரு மூலைகள்லையுமே வந்து இந்த தண்ணியை வந்து தெளித்து விடுங்க. அப்படி நீங்கள் தெளித்து விடுறது மூலிமா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையுமே வீட்டை விட்டு போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், சுபிக்ஷம், செல்வ செழிப்பு அப்படிங்கிறது எல்லாமே ஈர்த்து பாசிட்டிவானதெல்லாம் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதே மாதிரி இல்லைங்க என்னால் அப்போ பண்ண முடியல, நான் வந்து வாங்கலைங்க, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இல்லைங்க, என்னால் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பண்ண முடியல, இல்லை துளசி வாங்க முடியல, கிடைக்கல, அப்படி எதாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவே வந்து ஒரு செம்பில் வந்து துளசி ஒரு கை வந்து அதுக்குள்ளே போட்டு அப்படியே ஊற விட்டுருங்க. மறாத நாள் சனிக்கிழமை வீடு ஃபுல்லாக இந்த தண்ணியை வந்து காலையில் எழுந்ததுமே தெளித்து விடுங்க. நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கும் பாசிட்டிவான திங்கிங் அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் இருக்கும். ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த ஒரு ஆன்மீக பரிகாரத்தையுமே நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த நம்பிக்கைக்காக கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.